Hey dude. Hi, Anthony.
Money Pechu viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம்.
Happy New Year Keshav.
Happy New Year sir. First நல்லா நல்லா போச்சு சார்.
நல்லா இருந்ததா? என்ஜாய் பண்ணியா? ம்.
நல்லா enjoy பண்ணேன்.
You're all right?
Ah okay sir.
Very good.
நல்லா sir.
இது எல்லாருக்குமே சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட்.
ஆ.
நிறைய பேருக்கு இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல, லிங்க்டின்ல நான் ரிப்ளை பண்ணல. ஏன்னா நான் யூஸ்வலாக end of the year I take off from social media. I am not very active on social media. நான் only I'm back. So நிறைய பேர் கேட்டிருக்கீங்க என்ன ஆச்சுன்னு. ஒன்றும் ஆகல, நான் ரிப்ளை பண்ணுறேன். I'll catch up to replying and get to everybody. But usually I do take time off from social media, especially family time போது.
ம் S.
I don't like being on the device. Kesav knows about this. ஆனால் கேசவ் சொன்னார், நிறைய பேர் வந்து கேட்குறாங்க சார். ஸோ டு கிளாரிஃபை சொல்றதுக்காக பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட்டாக சொல்லி.
இல்ல, அதான் என்னை பத்தி ரிப்போர்ட் பண்ற மெசேஜ் அவருக்கு போயிருக்கு. அவரை ரிப்போர்ட் அடிச்சு எனக்கு மெசேஜ் இந்த ஒரு வாரமா வந்துட்டு இருக்கு. அவர் ஏன் ரிப்ளை பண்ணல, ரிப்ளை பண்ணலன்னு. ஸோ ஒரு ஊர்ல இருந்தா தான் பண்ணல. அப்கமிங் வீக்ஸ்ல அவர் உங்க எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவார் கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ வந்துட்டு சார், இன்னைக்கு ஒரு கண்டென்ட் பார்த்தேன் சார் நான் வந்து யூடியூப்ல. அதுவும் நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. இப்போ மார்க்கெட் வந்து புல் ரன்ல போகுது இல்லை சார்? ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் இருக்கு மார்க்கெட்ல அப்படின்னு பார்த்தேன் சார். ஆப்டமிசம் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கு சார். அது கீழே நிறைய வந்து சார், நீங்க அப்புறம் தான் சொன்னீங்க, அதெல்லாம் அதோட மீனிங்ஸ் தான், சினோனிம்ஸ் தான். ஸோ அதுக்கு ஒரே மீனிங் தான் இருக்கு. So optimism, anxiety, depression, relief அப்படின்னு நாலு இருக்கு சார். ஸோ இப்போ நம்ம மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்டமிசம் இந்த ஸ்டேஜ்ல இருக்கு சார். ஏன்னா வந்து இவ்வளோ கொஞ்ச நாளாக பார்க்குறப்பெல்லாம் மார்க்கெட் ஏறிட்டே தான் சார் இருக்கு, இறங்க மாட்டேங்குது சார், மேலே போயிட்டே இருக்கு. 22,000 கிட்ட ஹிட் ஆயிடுச்சு சார். ஸோ வந்து இப்போ அடுத்து என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் நம்மளுக்கு எலெக்ஷன் இருக்கு சார். அதுவும் இல்லாமல் யூஎஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பெகுலேஷன் இருக்கு சார். இந்த மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் டவுன் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்பெகுலேஷன் இருக்கு. அது கண்டிப்பாக 31st வந்து நடக்க தான் போகுது அப்படின்னு 90% மேலே எல்லாருமே சொல்றாங்க சார். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ரீசன் இன்னும் மார்க்கெட் ஸ்பைக் ஆக சார். அதான் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கான கரெக்டான டைம் கிடையாது. ஏன்னா வந்துட்டு இப்போ நீங்க என்னதான் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்க பணம் வந்து ஒரு ப்ராஃபிட் வரதான் போகுது. ஆனா நீங்க நல்ல ப்ராஃபிட் பார்ப்பீங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராஃபிட் வரப்போகுது, அவ்வளவுதான். உங்க காசு லாஸ் ஆகுது, நான் ப்ராஃபிட் வரப்போகுது. ஸோ ஆனால் நீங்க எப்போ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சைட்டி ஸ்டேஜ். அதாவது அந்த ஆன்சைட்டி ஸ்டேஜ் எப்போ வந்துச்சுன்னா சார், கொரோனா வந்துச்சுல சார், அது வந்து ஆன்சைட்டி ஸ்டேஜ் சார். இந்த கொரோனா அந்த டைம்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா தான் மல்டி பேக்கரும் இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து மார்க்கெட் வந்து புல் ரன்ல போயிட்டு இருக்கனால நீங்க என்னதான் இன்வெஸ்ட் பண்ணாலும் கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் தான் வரப்போகுது. ஸோ வந்து இப்போ எலெக்ஷன், இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் முடிஞ்சு இந்த மார்க்கெட் ஸ்பைக் ஆகி ஒரு கரெக்ஷன் வர ஒரு 6 மந்த்ஸ் தேவைப்படுது. ஸோ வந்துட்டு என்னதான் அடுத்த இயர் பார்த்தோம்னா, அடுத்த இயர் ஸ்டார்டிங்ல வந்து, அதாவது இந்த இயர் சார், இந்த இயர் ஸ்டார்டிங்ல இன்வெஸ்ட் பண்றது கரெக்டான டைம் கிடையாது. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸை விட்டு நெக்ஸ்ட் செட் ஆஃப் 6 மந்த்ஸை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க நல்ல ரிட்டர்ன் பார்க்கலாம். ஏன்னா what ever 25,000 கூட மார்க்கெட் டச் பண்ணலாம் இந்த 6 மந்த்ஸ், வர 6 மந்த்ஸ்ல. அதே மார்க்கெட் திரும்ப கரெக்ட் ஆகி ஒரு 20%ஓ 25%ஓ திரும்ப கீழே விழலாம். ஸோ திரும்ப அதே 21,000க்கோ 22,000க்கோ வரலாம். ஸோ வந்தா உங்களுக்கு நீங்க அப்ப இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு இது போயிட்டு இருக்கு சார். இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ அதுக்கு என்ன சார் நீங்க சொல்ல வரீங்க? இது ஒரு நல்ல இதுவா அப்படின்றது?
நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இதே வந்து நம்ம ஒன் இயர் கிளாக் ரீவைண்ட் பண்ணிப்பாரு.
Okay sir.
2022ல டிசம்பர்ல சரியா?
ம்.
ஜனவரியில வந்து ரஷ்யா வார் பற்றி பேசணும், கச்சா எண்ணெய் பற்றி பேசணும், சரியா?
ஆமாம் சார்.
ரிசெஷன் பற்றி பேசணும், இன்ஃப்ளேஷன் பற்றி பேசணும். எல்லாமே கெடுதலாக இருக்குன்னு சொன்னோம், பயங்கரமாக இருக்க போகிறதுன்னு சொன்னோம்.
ஆமாம் சார். ம்.
1 இயர் வந்தாச்சு. நம்ம இப்படிதான் அதெல்லாம் சொன்னாங்க. நீயும் நானும் சொல்ல, நீயும் நானும் பேக்கு, நமக்கு ஒன்றும் தெரியாது.
ம்.
நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்க, நம்ம கேட்டு இருந்தோம்.
ம். ஓகே.
ஏய் இப்படிலாம் சொல்கிறாங்கடா, இப்படிலாம் பயமா இருக்கு, பயமா இருக்கு, எல்லாம் மார்க்கெட் கிராஷ் ஆக போகுது, கிராஷ் ஆக போகுதுன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 வந்து 20% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
ம்.
சென்செக்ஸ் வந்து ஒரு 18% இயர் ஆன் இயர் கொடுத்துருக்கு.
ம்.
கோல்டு வந்து ஆஃப்டர் ஆல் ஒரு 14% தான் கொடுத்துருக்கு.
ம்.
நம்ம இண்டெக்ஸ்லாம் அவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு.
ஆமாம் சார்.
நிறைய ஆளுங்க யாரெல்லாம் கொலாப்ஸ் ஆகும் சொன்னவங்க வந்து அவங்களே புரிய மாட்டேங்குது ஏன்னு. ஸோ அதுக்கு உடனே ஒரு கதை ஒன்று எழுதிருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து நிறையா பணம் போட்டாங்க, டிஐஎஸ் வந்து பயங்கரமாக வளர்ந்துட்டாங்க இந்தியாவில், கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாச்சு, நிறைய பேர் ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் பண்ணதுக்காக நிறைய ஐபிஓஸ்லாம் போட்டாங்க, அதனால நிறைய பணம் வந்துடுது.
ஆமாம் சார். ம். Correct sir. ம்.
சரியா? சைனால இருக்க கெடுதல்லாம் நமக்கு பெனிஃபிட் ஆயிடுது.
ம். ஆமாம்.
சரியா? ரஷ்யா வார் வந்து இப்போ மார்க்கெட் வந்து ஃபேக்டர் இன் பண்ணிடுது, அது ஒன்றும் பெருசா இல்லைன்னு தோணிடுது. இஸ்ரேலும் வார் வந்து ஒன்றும் பெருசா இல்லைன்னு தோணிடுது. ஆர்பிஐ வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க.
ம்.
எலெக்ஷன் வரதுனால கவர்மெண்ட் பாலிசிஸ் தான் ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கு. இப்போ ரிவர்ஸ்ல நீ பார்க்கும்போது நீ என்னன்னா சொல்லலாம்.
கரெக்ட் சார். நிறைய ரீசன். ஆமாம் சார்.
சரியா? இதே மாதிரி முன்னாடி பார்க்கும்போது நீ என்னன்னா சொல்லலாம். ஆனா நீ ஒரு இன்வெஸ்டரா இருக்கும்போது பண்ண முடியாது.
மார்க்கெட்டை டைம் பண்ணவே முடியாது.
ஸோ இப்போ நீ சொல்றது நான் ஒத்துக்கிறேன்.
Correct sir. ம்.
நிறைய பேர் இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு பேர் இருக்காங்க நீ சொன்னதுல.
ம்.
சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மேலே இப்போ டெஃபினட்டா மார்க்கெட் மேலே ஏற போறது, ஸோ பணம் போடாது, ஏன்னா கிராஷ் ஆயிடும்.
மேலே போக போகுது. ம். ம். ம்.
சரியா?
ஆ.
இப்போ போட்டேன்னா கிராஷ் ஆயிடும், இப்போ ஆகும் தெரியாது, ஆனால் டெஃபினட்டா ஆகும் அப்படிம்பாங்க.
ஆ. ஆ. ம்.
அதே ஆப்போசிட் கேம்பும் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் கிராஷ் இப்பயும்டாண்டா ஆகும், ஆனா நீ இப்போ போட்டானா இந்த ரைடு போகும்ல, மேல மேல ஏறும்ல, அப்ப நீ பணம் பார்க்கலாம்டா.
ம். ஆ.
நீ ஒரு 100 ரூபாய் போட்டேன்னா அது ஒரு 200 ரூபாய் ஆயிடலாம், நீ அப்ப மார்க்கெட்டை விட்டு வெளில போயிடு.
ம். ம்.
எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தானே கிராஷ் ஆகலாம், நீ எலெக்ஷன் அன்னைக்கு வந்து வித்துடு அப்படிலாம் ஒன்று சொல்லுவாங்க.
ம். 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 எலெக்ஷன் வர்றப்ப. ஆ, புரியுது சார். ஆ.
ஸோ ரெண்டு விதமாவும் போட்டு ஒன்று அடிப்பாங்க. இது ரெண்டு பக்கமும் நீ உட்காந்து கேட்டிருந்தேன்னா நீ சர்வ்டா தான் ஆவ. அதுக்கு பதிலா நீ என்ன செய்யணும், நம்ம அப்பயும் சொன்னது மாதிரி ஆல்பர்ட்டோட வீடியோ பண்ணது மாதிரி நீ அப்பயும் இன்வெஸ்ட் பண்ணிட்டே போயிட்டு இருந்ததுன்னா லாங் டேர்ம்ல இதெல்லாம் ஒன்றும் எஃபெக்ட் ஆகாது.
எந்த ம். எஸ். அதாவது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் கிளைமேட் அப்படின்ற ஒன்றே கிடையாது.
கரெக்ட் கரெக்ட்.
எல்லா டைமுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும் சார். அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன் சார், லேர்ன் டவுன் புக்கில் வந்து ஒன்று போட்டிருந்தாங்க சார். நிறைய பேர் வந்து பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னன்னா, புல் ரன் புல் ரன் சொல்லிட்டு பணத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க, இப்போ போட வேணாம்னு சொல்லிட்டு பேர் மார்க்கெட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
கடைசியில் அந்த புல் ரன்ல வர ப்ராஃபிட் எல்லாத்தையும் விட்டுடுறாங்க அவங்க.
ம்
அதை யோசிச்சு யோசிச்சு அவங்க சேர்த்து வச்ச மணிலாம் சும்மாவே இருந்திருக்கு அவ்வளோ நாள், அதில் எவ்வளோ பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
correct. I'm very proud of you. இந்த புக்கை நல்லா கடிச்சு குடிச்சு எப்படி புக்கு நீ நல்லா புரிஞ்சுட்டு தாங்க உனக்கு, சரியா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஸோ நீ சொல்றது அப்சல்யூட்லி ரைட். நீ வந்து இப்பயும் டைம் பண்ண பார்த்துட்டே இருந்தேன்னா you miss opportunities.
ம். Yes sir.
அப்புறம் நீங்க இப்பயும் வந்து நம்ம வந்து வாங்கினது வந்து சின்ன சின்னதா சில கம்பெனி தான் நம்ம வாங்கணும்.
ம்.
இதெல்லாம் ப்ராட் மார்க்கெட்ல பேசுறாங்க, முழு இந்தியா பத்தி பேசுறாங்க, முழு உலகத்தை பத்தி பேசுறாங்க.
ம். ம். Correct sir.
நம்ம வாங்குனது ஏதோ ஒரு சின்ன பொட்டி கடை கம்பெனியில ஒரே ஒரு ஷேர் வாங்க போறோம், சரியா?
ம். கரெக்ட் சார். ம்.
ஸோ அதுதான் நம்ம கவனிக்கணும்.
ம். ம்.
அதை என்ன எஃபெக்ட் பண்ண போறது, சரியா?
ம்.
நம்ம வாங்க கம்பெனிக்கு பிஜி இன்வெட் மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் எஃபெக்ட் பண்ணுமா?
ம். ம்.
கோல்டு விலை வந்து மேலே கீழே போகிறது மணப்புரம் எஃபெக்ட் பண்ணுமா? ஸோ அதை நம்ம ஒரு ஷேர் வாங்கணும், ரெண்டு ஷேர் வாங்க போகிறோம். காஃபி டிஃபன் லெவலில் தான் நம்ம வாங்க போகிறோம். நம்ம வாரன் பஃபெட் 100 கோடி 50 கோடிலாம் ஒன்றும் கிடையாது, சரியா?
ஆமாம் சார். கரெக்ட் சார். ம்.
ஏதோ ஒரு சில்லர் காசுல நம்ம ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுன்னு போக போகிறோம்.
ம்.
அதுவும் நிறைய நாள் போட்டுன்னு போக போகிறோம்.
Correct sir.
So அதில் நீ பார்க்கும்போது பேசுறதுக்கு நல்லா இருக்கு. சும்மா ஒரு வீடியோ நீங்கள் பேசி ஆனால் நிறைய பேர் வந்து இன்வெஸ்டர்ஸ் பார்க்குறாங்க.
புரியுது சார். ம். ம்.
அவங்கள வந்து சும்மா வந்து ஒன் வீடியோ பார்க்க வைக்கிறதுக்காக சும்மா ஹான்னு ஒரு வீடியோ போட்டுட்டு ஒரு கிராஃப் அப்படி மேலே இப்படிலாம் போட்டுட்டு ஒரு ஆங்ஸைட்டி, இன்னொரு பக்கம் யூஃபோரியா சந்தோஷத்தை காமிச்சுட்டு அந்த படத்தை பொம்மையை பார்த்து நிறைய பேர் கிளிக் பண்ணுவாங்க.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது. ம். ம். ம்.
ஆக்சுவலாக நீ இதை வச்சு என்னத்தை நீ இன்வெஸ்ட் பண்ண முடியும்?
Correct sir. Sir, ஆனால் இன்னைக்கு காலைல நம்ம பாட்காஸ்ட் பேசுகிறப்ப நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க. என்னன்னா, நம்ம ஒன்றும் வாரன் பஃபட் கிடையாது. ஒரு 100 பில்லியன்ல வந்து அக்கௌண்ட்ல வச்சுட்டு எப்பதான் மார்க்கெட்ல பிளட் வருமோ அப்போ நான் உள்ள போறேன், அது வரைக்கும் உட்காந்துருக்கேன்.
ஆமாம்,
அவர்கிட்ட பணம் இருக்கு, அவர் உட்காந்துருக்காரு. நம்மளுக்கு வந்து எல்லா டைமுமே வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
அவருக்கு கரெக்ட் கரெக்ட். அவருக்கு என்ன சொல்லுமோ அவர் சொல்றாரு.
ஆ, yes sir.
அவர் அந்த நிலைமையில இருக்கார்.
ம். ம். ம்.
அவர் ஒன்றும் இல்லாம ஜோபியில ஒரு 100 ரூபாய் கூட இல்லாம இருக்கும்போது அது மாரிலாம் பேசிருக்கல.
Correct sir.
அவரும் நம்மள மாரி தான் கொஞ்சம் கொஞ்சமா 2-3 இன்வெஸ்டர்ஸ், அவர்கிட்ட பணமும் கிடையாது.
இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி. ம். ம். ம்.
அவர் போய் நிறைய பேர்கிட்ட பணம் இருக்குன்னா பண்ண சொன்னோம்னா, நீ உன் பணம் எனக்கு கொடு, நான் உனக்கு இன்வெஸ்ட் பண்றேன், இவ்வளவு ரிட்டர்ன்ஸ் உனக்கு காமிக்கிறேன், இவ்வளவு ரிட்டர்ன்ஸ் நான் உனக்கு காமிச்சேன்னா நீ அதுலேருந்து ஒரு 5% கொடு, ஒரு 10% கொடு, அப்படி ஒரு ஒரு ஆளா கன்வெர்ட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி அந்த பணத்தெல்லாம் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து அவர் இன்ட்ரெஸ்ட் கமிஷன்லாம் பார்த்து அந்த கமிஷன் எல்லாம் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி நிறைய தவறுலாம் பண்ணாரு.
ம். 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 ம்.
அந்த பெர்க்ஷயர் ஹாத்வே கம்பெனி வாங்கினதே ஒரு தவறு, சரியா? எல்லாம் அப்படி பண்ணி பண்ணி தான் இப்போ இப்படி ஆயிருக்காரு.
ம். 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 புரியுது சார்.
ஆனா இப்போ இப்படி பேசலாம் அவரு.
ம். ஆனா அந்த டைம்.
நீயும் நானும் அந்த நிலைமையில இல்லை.
ம். Correct sir.
கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, சரியா? ஒரு கச்சேரியில போய் உட்காரணும் மயிலாப்பூர்ல, அவங்க நல்லா பாடுறாங்க, அந்த அம்மா நல்லா பாடுது.
ம். ஆ. ம்.
நீயும் நானும் அதே கச்சேரியில உட்காந்து மேடை வேற உட்காந்து நானும் நானும் முடிஞ்சது,
கரெக்ட் தான் சார். புரியுது சார்.
சரியா?
ம்.
அதனால கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, கேளு.
ஸோ டைம் பண்ணாம.
பஜ்ஜி சாப்பிட்டு போண்டா சாப்பிட்டு காபி டீலாம் சாப்பிட்டு நல்லா இருக்கு, கை தட்டு. ஆனா உன் நிலைமை நீ பார்த்து நீ அதுக்கு தான் நீ இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம். ம். புரியுது சார்.
ஆனா இது ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் உன்கிட்ட.
Thank you sir.
1 year back நீ லேர்ன் டு கண்டென்ட் கொண்டு வந்தா நான் கச்சா பச்சான்னு ஏதாவது கொண்டு வருவேன்.
ம். Correct sir.
இப்போ நீ ஒன்று பார்த்துட்டு புரிஞ்சுண்டு அதில் நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டு நீ எக்ஸைட்டட் ஆடுறது பார்க்கறது எனக்கு மனசு சந்தோஷம்.
ம். சார், அதுக்கும் காரணம் நீங்க தான். ஏன்னா வந்து நான் ஆல்பினோட்ட பல தடவை நான் வந்து கண்டென்ட் கேட்டு வந்திருக்கேன். ஸோ நான் ஆல்பினோட்ட கொஸ்டின்லாம் கேட்பேன். ஆனால் இதுனா அவர் எல்லாமே சொல்லுவார். பட் நீங்க என்கிட்ட கேட்குற கொஸ்டின் நான் ஆல்பினோட்ட கேட்டிருக்க மாட்டேன் சார். அங்கே தான் ஃப்ரீ சார். ஆல்பின் நான் சொல்லிட்டே இருப்பார், நீ என்கிட்ட கண்டென்ட்டே வாங்காத, நீ என்ன எடுத்துட்டு போற, நீயே படிச்சுட்டு போயிரு, கொஞ்சமா இருந்தாலும் நீயே படிச்சுட்டு போய் பேசு அப்படின்னு இப்பெல்லாம் சொல்லிடுறாரு. ஸோ அதனால நானே கண்டென்ட் எடுத்துட்டு நானே வரேன் sir இப்போதைக்கு.
Good job, very good.
Thank you sir.
I think you have this year is going to be a very good year for you, Albin. No matter election results, Fed results, market results விடு.
ம்.
This year by December நான் சொன்னது மாதிரி இந்த 10-15 கம்பெனி ஸ்மால் கேப் ரிசர்ச் பண்ணிட்டு வா.
ம்.
டிசம்பர் நம்ம ரிவ்யூ பண்ணுவோம்.
Okay sir.
Review பண்ணிட்டு நம்ம கேஸ் ஆஃப் அக்கௌண்ட்டை திறந்து பெட் பண்ணுவோம்.
Okay sir.
Bed பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம் இந்த ஸ்மால் கேப்லாம் வந்து லார்ஜ் கேப்பாக போகிறதுன்னு ஒரு 10 இயர்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Large கேப்பா. ம். Okay sir.
சரியா?
ம். Done sir.
Very good,
So இன்னைக்கான வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த டைம்ல இன்வெஸ்ட் பண்ணாத போயிட்டு இருக்கு இப்படிலாம் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
thank you, நன்றி.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.